சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to empty Thirai. இந்த ஷோவில் lokah chapter 1 Chandra அப்படிங்கிற மலையாள திரைப்படத்தினுடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். மலையாள சினிமா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் விஷயத்தில் பல ஊடக படங்களுக்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான படங்களை கொடுப்பாங்க. அப்படி ஒரு சூப்பர் பவர் கொண்ட ஹீரோயின் கதைக்களத்தில் கல்யாணி நஸ்லன் நடிப்பில் லேட்டஸ்ட்டாக வெளிவந்த திரைப்படம் தான் lokah chapter 1 Chandra. இந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய நாயகி கல்யாணி படத்தினுடைய ஆரம்பத்திலேயே ஒரு மிகப்பெரிய சண்டையிலிருந்து தப்பிச்சு பெங்களூருக்கு வராங்க. அங்க அவர் தன் அடையாளத்தை மறைச்சி மக்களோடு மக்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே ஊர்ல இரவு மனிதர்களை கடத்தி ஆர்கன் திருடும் கும்பல் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒருவருடன் கல்யாணிக்கு மோதல் அப்படிங்கிறது ஏற்படுது. அவரை கல்யாணி சும்மா புரட்டி எடுக்கிறாங்க. என்ன இவருக்கு இப்படி ஒரு சக்தி, யார் இவர் அப்படிங்கிற ஒரு தேடல் அந்த இடத்துல தொடங்க ஆரம்பிக்குது. இந்த தேடல் இவரை ஆரம்பத்திலிருந்து இம்ப்ரெஸ் பண்ணணும், காதலிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் பின்னாலேயே சுத்துற நஸ்லன் மூலம் அந்த தேடல் தொடங்க ஆரம்பிக்குது. அப்படி ஒரு நாள் நஸ்லன் கல்யாணியை சந்தேகப்பட்டு அவர் பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாரு. கல்யாணியும் அந்த ஆர்கன் திருட்டு கும்பலிடம் மாட்டுறாங்க. அப்போ கல்யாணி ஆடும் ருத்ர தாண்டவத்தை பார்த்து நஸ்லன் மிரண்டு போறாரு. யார் இந்த கல்யாணி, எப்படி இவருக்கு இந்த சூப்பர் பவர் வந்துச்சு, எதற்காக இங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த படத்தினுடைய பரபரப்புகளே மீதி கதை. இந்த படத்தை பத்தி அலசணும் அப்படின்னா, இந்திய சினிமாவில் பல வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படங்கள் வந்துட்டே இருக்கு. அதிலும் வேம்பயர் அப்படிங்கிற ஜானர் பெரிதும் வராத நிலையில ஸோ இயக்குனர் டோம்னிக் அருண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதைக்களத்தை தொட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த கதைக்களத்தோட நாட்டு தெய்வத்துடன் ஒப்பிட்டு எடுத்தது ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. ஸோ அதற்காக நம்ம நாயகி கல்யாணி அப்படியே அந்த சந்திரா அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமாக நடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் தன்னுடைய சக்தி வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி பொறுத்து பொறுத்து போனாலும் ஒரு கட்டத்தில் அவர் தன்னுடைய சக்தியை வெளிக்கொண்டு வர இடம் ஸோ மாஸ் நடிகர்களுக்கு இணையான காட்சியாகவே இருந்துச்சு. செமையா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் இடைவேளை டைம்ல ஸோ அவங்களுக்கு எப்படி சூப்பர் பவர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சிறு வயசுல காட்டும் கதையா இருக்கட்டும், அதே போல தற்போது சந்திராவை கடத்தி வந்து ஆர்கன் திருட்டு கும்பலுடன் ஒப்பிட்டு ஸோ அவர் எப்படி வேம்பயரா மாறுறாங்க அப்படிங்கிற காட்சியா இருக்கட்டும், சும்மா தீ பறக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கல்யாணியை காதலிக்க கதாபாத்திரத்துல நஸ்லன் ஏதோ ஒரு காமெடியன் போல படம் முழுவதும் வந்து செல்கிறார். ஆரம்பத்துல கல்யாணியை இம்ப்ரெஸ் செய்ய அவர் செய்யும் வேலைகள், கடைசியில அவர் வேம்பயர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அலற காட்சிகள் எல்லாமே ரசிக்க வைக்குது. படத்துல கிட்டத்தட்ட வில்லன் போல இருக்கிறது சாண்டி மாஸ்டர் தான். அவரும் படம் முழுவதும் ஒரு ஆணாதிக்க திமிருடன் வர்றதா இருக்கட்டும், அதே போல வேம்பயர் அப்படிங்கிற பவர் அவருக்கு வந்ததுக்கு பிறகு அவர் எடுக்கிற முடிவுகளா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு அவர் சிறப்பாகவே ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா சாண்டியை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ரோலுக்கு மட்டுமே கமிட் செய்யற மாதிரி இருக்கு.
மலையாள படங்கள் எப்படி இந்த சிறு பட்ஜெட்டில் இப்படி ஒரு குவாலிட்டியான படங்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமாவே இருக்கு. ஒளிப்பதிவாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே செமையாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸ்டண்ட் காட்சிகளில் மிரட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கல்யாணியும் சும்மா ஹீரோவுக்கு நிகராக ஸ்டண்ட் காட்சியில் கலக்கியிருக்காங்க. படத்தினுடைய முதல் பாதி என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டுது. இரண்டாம் பாதியில ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு பெரிய திருப்பமோ சஸ்பென்ஸோ எதுவுமே இல்லாதது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கறதா தான் இருக்குது. அது கொஞ்சம் சுவாரஸ்யத்தை குறைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல கேமியோ காட்சிகள் எல்லாமே படத்துல ஒரு கூடுதல் பலமா தெரிந்தாலும் பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது இல்லை. வெறும் கைத்தட்டலுக்காகவே மட்டும் வச்சிருக்க மாதிரி தோணுது. ஒருவேளை அடுத்தடுத்த பாகங்கள்ல ஸோ தான் தெரியும் எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த படத்தினுடைய ப்ளஸை பொறுத்த வரைக்கும் கதைக்களமாகட்டும், இடைவேளை காட்சியாகட்டும், கல்யாணியுடைய ஒன் மன் ஷோ ஆகட்டும், டெக்னிக்கல் விஷயம் எல்லாமே இந்த படத்தினுடைய ப்ளஸ்ஸாக இருக்கு. இந்த படத்தினுடைய மைனஸை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் பாதியில இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யத்தை கூட்டியிருக்கலாம். வில்லன் கதாபாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் வலுவாக இருந்திருந்தா மொத்தத்தில் இந்த lokah chapter 1 கண்டிப்பாக ஒரு சூப்பர் பவர் யூனிவர்ஸுக்கான ஒரு சூப்பர் தொடக்கமாக இருந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படத்துக்கு emptythirai கொடுக்குற ரேட்டிங் 5க்கு 3.25. இந்த படத்தை பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.